எல்லாருக்கும் வணக்கம். ஆட்டோஃபேஜி பற்றி பதிவுகள் போட்டிருந்தோம். ஆட்டோஃபேஜி அதிகப்படுத்துறதுக்காக என்ன மாதிரியான விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருந்தோம். அதை ஒட்டி சிலர் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சக்கரை நோய் எனக்கு இருக்கு, நான் இன்சுலின் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் இப்போ இந்த விரதம் இருக்க முடியுமா, ஆட்டோஃபேஜி அதிகப்படுத்துறதுக்காக நான் அந்த விரதத்தை மேற்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. விரதம் இருக்கும்போது இந்த ஆட்டோஃபேஜிங்கிற செயல், செல்கள் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற அந்த செயல் ரொம்ப வேகமா விரைவா நடக்கிறத நிறைய இடங்கள்ல சோதனை செய்து இதை நிரூபணம் பண்ணியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு எட்டு மணி நேர இடைவெளி ஒரு உணவுக்கும் அடுத்த வேளை உணவுக்கும் இடைவெளி இருக்கிற மாதிரி சாப்பிட்டாங்கன்னாக்க இந்த ஆட்டோஃபேஜிங்கிறது அதிகமாகுது. அப்படின்னாக்க காலையில பத்து மணிக்கு சாப்பிட்டா சாயந்தரம் ஆறு மணிக்கு சாப்பிடணும், அதுக்கு இடையில சாப்பிடக்கூடாது. இந்த குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் இடைவெளி இருக்கணும். இது இல்லாம இன்னொரு முறையும் இருக்குது. ஒரு நாள் முழுக்க எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது, அடுத்த நாள் சாப்பிட்டுக்கிறது, இப்படி பல முறைகள்ல இருக்க முடியும். இந்த ஆட்டோஃபேஜி ரொம்ப சிறப்பாக செயல்படணும் அப்படின்னாக்க ஒரு மூணு நாட்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். தொடர்ச்சியான விரதம் இருக்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம். இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு பிரச்சனை வந்துருமா, எதுவும் சிக்கலாயிடுமா அப்படின்னாக்க ஆகாது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னாக்க நியோ குளுக்கோஜெனிசிஸ் அப்படின்னு ஒண்ணு உடல்ல இப்போ நடக்க ஆரம்பிக்குது. இப்போ என்ன செய்யுது அப்படின்னாக்க உடல் கார்போஹைட்ரேட் இல்லாம மற்ற பொருட்கள்ல இருந்து தனக்கு தேவையான குளுக்கோஸை தயார் செய்ய ஆரம்பிக்குது. அப்ப என்ன செய்யுதுனாக்க உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்புல இருந்தும் ஏற்கனவே சேமிக்கப்பட்ட கிளைகோஜன்ல இருந்தும் சில குளுக்கோஸை தயார் பண்ணி ரத்தத்துல இப்போ செலுத்துது. இப்போ உடலுக்கு தேவையான குளுக்கோஸை உடலே இப்போ தயார் செய்யற வேலையை செய்து இன்சுலின் அதிகமாக சுரந்துட்டு இருக்கிறது. இப்போ என்ன ஆகுதுனாக்க இன்சுலின் சுரப்பு குறையுது. இங்க இன்சுலின் சுரப்பு குறைய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் குறையணும் அப்படின்னாக்க இன்சுலினு இப்போ அதிகமாகவே இவங்க வெளியில இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாக்க ஒரு கட்டத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னாக்க இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துடும். ரெண்டு விதத்துல இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஒன்னு, வெளியில இருந்து கெமிக்கலா ஒரு இன்சுலினை ஊசியா போடும்போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, பசியே இல்லாம ரொட்டினா ஒரு மூணு வேளை நாலு வேளை அஞ்சு வேளை இப்படி இடையில ஸ்நாக்ஸு இப்படி மாத்தி மாத்தி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அதிகப்படியான இன்சுலின் உடல்லையே சுரக்க வேண்டிய நெருக்கடி ஏற்படும். அப்படி சுரக்கும் போது உடல் ஒரு கட்டத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னாக்க இன்சுலினை அக்செப்ட் பண்ணாம ஏற்றுக்கொள்ளாம எதிர்க்கிற வேலையை செய்யும். இந்த விரதம் இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னாக்க இந்த இன்சுலினோட சுரப்பு ஒரு குறுகிய காலத்துல குறையுது. அது இல்லாம இந்த குளுக்கோஸ் அளவும் குறைய ஆரம்பிக்குது. இது குறைஞ்சு இப்படியே குறைஞ்சிக்கிட்டே போனா விரதம் இருக்கிறோம், லோ சுகர் ஆயிடுமா, ஹைப்போகிளைசிமியா ஆயிடுமா அப்படிங்கிற கேள்வி சிலருக்கு இருக்கலாம். ஆனா உடல்ல இது எல்லாத்தையும் உடங்கு உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செயல்களையும் ஒழுங்குல வச்சிருக்கக்கூடிய அந்த ஹோமியோஸ்டாசிஸ் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு என்ன செய்யுது அப்படின்னாக்க, இது ஹைப்போகிளைசிமியா ஆயிடாம, லோ சுகர் ஆயிடாம அந்த சர்க்கரையை பராமரிக்கிற வேலையை கீழேயும் போயிடாம மேலேயும் போயிடாம சரியான அளவுல வச்சுக்கிறது செய்து, இப்போ விரதம் இருக்கும்போது இந்த நியோ குளுக்கோஜெனிசிஸ் அதிகரித்து அதனால இந்த சர்க்கரை அளவு சமநிலையில வைக்கப்படுது. இது தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக நடக்கும். இதை குறைந்தபட்சம் மூணு நாட்கள் நம்மளால செய்ய முடியுதுனாக்க செய்யலாம். ஆஹ் ரெண்டாவது இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, எனக்கு அல்சர் இருக்குது, நான் விரதம் இருக்கலாமா அப்படின்னு. அல்சர் இருக்கவங்க எங்கெல்லாம் விரதம் இருந்தாங்களோ அப்படி விரதம் இருந்தவங்க எல்லாருக்குமே அல்சர் தொந்தரவுலேருந்து வயிற்றுப்புண் பாதிப்புகள்லேருந்து மீண்டு வந்ததை ஆய்வுபூர்வமா பதிவு செய்யப்பட்டிருக்குது. விரதம் இருக்கும்போது ஏற்கனவே இருக்கிற அமிலத்தன்மை குறைய குறைய ஆரம்பிக்குது. இரைப்பையில அமிலத்தன்மை குறைஞ்சு காரத்தன்மை அதிகமாகுது. அமிலத்தன்மை தான் உடல்ல ஒரு எரிச்சலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது, வயிற்று பகுதியில் எரிச்சலை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த எரிச்சல் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும் விரதம் இருக்கும்போது. வயிற்றுப்புண் முழுமையா ஆறி அதுல இருந்து விடுபடுறதுக்கான சாத்தியம் இருக்குது. இதுவும் நீர் விரதமோ அல்லது பழ விரதமோ இருக்கும்போது சாத்தியப்படுது. பொதுவா இந்த ஆட்டோஃபேஜியை ஊக்குவிக்கணும் அப்படின்னாக்க அது பழ விரதத்தை காட்டிலும் நீர் விரதத்துல தான் ரொம்ப சிறப்பா நடக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீர் விரதம் இருக்கலாம். நமக்கு முதல் நாள் இருக்கும்போது கொஞ்சம் சிரமம் இருக்கலாம். ஏன் இந்த சிரமம் அப்படின்னாக்க, தொடர்ச்சியா சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம பழகிட்டோம். அப்போ மன ரீதியா உணவு இல்லை அப்படின்னாக்க மனம் ஒரு ஏக்கத்துல இருக்கும், எனக்கு உணவு இல்லையே அப்படின்னு ஏங்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாள் கொஞ்சம் அந்த ஏக்கம் குறையும், இருந்தாலும் அந்த உணவு தேவை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது நாள் வந்துட்டோம் அப்படின்னாக்க ரொம்ப எளிதா அதை கடந்து வந்துட முடியும். நம்மளோட உடல்ல இருக்க ஆற்றலை பொறுத்து, தெம்பு பொறுத்து ஏழு நாட்கள் வரைக்கும் இருக்கலாம். அப்படி இருந்தாக்க ரொம்ப சிறப்பான பலனை அடைய முடியும் அப்படிங்கிறத நிறைய விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை ஏன் இந்த ஆய்வுகளோட ஒப்பிட்டு இந்த அல்சர் குணமாயிடும், சர்க்கரையும் குணமாயிடும், இப்படி விரதம் இருக்கும்போது உடல்ல இந்த குணமாதல் இயக்கம் வேகப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஆய்வுகளை ஒப்பிட்டு சொல்றோம் அப்படின்னாக்க, இப்படி சொன்னாதான் மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறதுனால இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஆனா இந்த விஷயம் மரபு மருத்துவங்கள்ல நமக்கு ஏற்கனவே புரிஞ்ச விஷயம்தான். இதை நம்ம உடனடியாக செஞ்சு பார்க்க முடியும், நிறைய மாற்றங்களை உட உடல்ல கவனிக்க முடியும். முழுமையா நிரந்தரமா சர்க்கரை பாதிப்புல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு சாத்தியமா இது அமையும். ஒரே ஒரு முறை விரதம் இருந்து சர்க்கரை நோய் பாதிப்புல இருந்து வெளிவந்ததுக்கான சாத்தியம் சிலருக்கு இருக்கலாம். சிலருக்கு அடுத்தடுத்த முறையா மாசம் ஒரு முறை இப்படி தொடர்ச்சியா இருக்கும்போது சில மாதங்கள்ல சர்க்கரை நோய் பாதிப்புல இருந்து முழுமையா மீண்டு வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம். நல்லது. நன்றி.